சென்னை கிண்டியில் ரேபிடோ பைக் டாக்ஸியை தடை செய்ய கோரி 200க்கும் மேற்பட்ட ஆட்டோக்களில் பேரணியாகச் சென்று போக்குவரத்து ஆணையரிடம் மனு கொடுக்க முயன்ற ஆட்டோ ஓட்டுநர்களை தடுத்து நிறுத்திய போலீசார், எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் வரும் சட்டமன்ற தேர்தலில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சார்பாக பொதுவாக ஒரு வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெற செய்வோம் என அறிவிப்பு. தமிழகத்தில் ரேபிடோ பைக் டாக்ஸியை தடை செய்ய வேண்டும் என கூறி சென்னை ஆன்லைன் ஆட்டோ மற்றும் கார் ஓட்டுநர் சங்கம் சார்பில் சென்னை கிண்டியில் அமைந்துள்ள வட்டார போக்குவரத்து ஆணையரிடம் மனு கொடுப்பதற்காக சுமார் 200க்கும் மேற்பட்ட ஆட்டோக்களில் பேரணியாக செல்ல முயன்றனர். இந்த நிலையில் தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் இருப்பதால் பேரணியாக சென்று மனு கொடுப்பதற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். இதனை அடுத்த செய்தியாளர்களை சந்தித்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினர், ரேபிடோ பைக் டாக்ஸியினால் தங்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுவதாகவும், தங்களின் கோரிக்கைக்கு அரசாங்கம் செவி கொடுக்கவில்லை என்றால் வரும் சட்டமன்ற தேர்தலில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சார்பில் பொதுவான வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெற செய்வோம் என தெரிவித்தனர்.
ரொம்ப பேசக்கூடாது. நோட்டீஸ் ஓட்டுறதுக்கு ஒரு இடத்துல போடணும் ஆட்டோவை. நோட்டீஸ் ஓட்டு அப்படி கிடையாது சார்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்து இப்போது சென்னையில் ஆன்லைனில் ஆட்டோ ஓட்டக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சட்டவிரோத பைக் டாக்ஸி வந்து எங்களுக்கு வருமானத்தை ரொம்ப சீரழிச்சிட்டு இருக்குது. அதை தடை செய்ய சொல்லி நாங்கள் போக்குவரத்து ஆணையரை சந்தித்து மனு கொடுக்கறதுக்காக இங்கே எல்லாருமே கூடியிருந்தோம். அப்போது போக்குவரத்து ஆணையரை சந்தித்து மனு கொடுக்கறதுக்காக நாங்கள் போகிறது வந்து இந்த தேர்தல் நேரம் அப்படின்றத முன்னிறுத்தி காவல்துறையினர் வந்து எங்கள்கிட்ட இல்லைங்க, நீங்கள் இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து போகக்கூடாது, மனு கொடுக்கறதுக்கான இப்போது உங்களுக்கான நேரம் கிடையாது, நாங்கள் அதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி எங்களை கலைஞ்சு போக சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டு தேர்தல் முடிஞ்ச பின்னாடி எங்களுடைய கோரிக்கைகளை முன்னிறுத்தி கண்டிப்பான முறையில் அந்த மனு கொடுக்கறத நாங்கள் திரும்ப செஞ்சுக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டு நாங்கள் இப்போ கலைஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். அவ்வளோதான்.
உங்க கோரிக்கை மேல நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நீங்க என்ன மாதிரியான போராட்டங்கள்?
எங்களுடைய கோரிக்கை மீட்டர் கட்டணம் உயர்த்தப்படணும், அதோட வந்து இந்த சட்டவிரோத பைக் டாக்ஸியை வந்து தடை செய்யணும் அப்படிங்கிறது தான். அந்த கோரிக்கையில தான் நாங்கள் முன்னிறுத்தி அதை வச்சுருக்கோம். ஒருவேளை எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றப்படலை அப்படின்னாக்க இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் நாங்கள் வந்து வேறு அரசியல் ரீதியான விஷயங்களை எதுவும் செய்யறதுக்கு முன்னில்லை. அடுத்து வரக்கூடிய 26இல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எங்களது சார்பாக பொதுவாக ஒரு வேட்பாளரை நிறுத்தி அவரை வெற்றி பெற செய்து அதன் மூலமாக எங்களுக்கு அரசியல் தீர்வு தேடிக்கிறோம் அப்படின்றத சொல்கிறோம்.